தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளிலும் ஆசீரிலும் நீங்கள் எப்பொழுதும் வாழ ஆண்டவர் உங்களோடு பயணிப்பாராக. இன்றைய இந்த நாளிலே நாங்கள் எல்லோருமே தூய கன்னி மரியா எலிசபெத் அம்மாளை சந்தித்து அந்த திருவிழாவை நாங்கள் இன்று கொண்டாடுகின்றோம். வைகாசி மாதம் 31ஆம் தேதி அன்னை மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்த அந்த நிகழ்வை நாங்கள் நினைவு கூர்ந்து விழாவாக நாங்கள் கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாள் கால் கடுகடுக்க கற்களையும் முட்களையும் தாண்டி ஓடோடி நடந்து எலிசபெத் அம்மாளை சந்தித்து எலிசபெத் அம்மாவுக்கு உதவியாக இருந்து, உதவிகரமாக இருந்து தன்னுடைய வாழ்க்கையின் சிறு பகுதியை எலிசபெத் அம்மாவோடு பகிர்ந்து கொள்ளுகின்றார். மகிழ்ச்சியை கொடுக்கின்றார், ஆறுதலை கொடுக்கின்றார், அமைதியை கொடுக்கின்றார். உதவிகரமாக எலிசபெத் அம்மாவோடு இருக்கின்றார். அந்த விழாவை நாங்கள் இன்று கொண்டாடி மகிழ்கின்றோம். இன்றைய நாளிலே திருப்பாடல் ஆசிரியருடைய இறைவேண்டல் இவ்வாறாக இருக்கின்றது. இஸ்ராயலின் தூயவர் உங்களுடைய சிறந்து விளங்குகின்றார். இஸ்ராயலின் தூயவர், தூயவராகிய ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களிடையே தூயவராக விளங்குகின்றார். எங்களிடையே தூயவராக விளங்குகின்றார். அந்த தூயவரை தாங்கிய உதரம்தான் அன்னை மரியாளுடைய உதரமாக இருக்கிறது. இன்றைய நாளிலே நாங்கள் சிந்திப்போம். அன்னை மரியாள் தன்னுடைய வாழ்க்கையிலே எலிசபெத் அம்மாவை சந்தித்ததன் மூலமாக தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துகின்றார், தன்னுடைய ஆதரவை வெளிப்படுத்துகின்றார், தன்னுடைய பணிவை வெளிப்படுத்துகின்றார், தன்னுடைய ஏழ்மையை வெளிப்படுத்துகின்றார், ஏற்றுக்கொள்ளும் மனப்பான்மையை வெளிப்படுத்துகின்றார், உதவி செய்யும் மனப்பான்மையை வெளிப்படுத்துகின்றார், ஆறுதலின் உள்ளத்தை வெளிப்படுத்துகின்றார், அமைதியின் உள்ளத்தை வெளிப்படுத்துகின்றார். தன்னையே முழுமையாக கையளிப்பதன் மூலமாக ஆண்டவருடைய பணியை எடுத்துச் செல்பவர்களாக எங்கள் மத்தியிலே விளங்குகிறார். எங்களுடைய வாழ்க்கையிலும் சிந்திக்க வேண்டிய ஒன்று, உதவியற்றவர்களுக்கும் இயலாமையில் இருப்பவர்களுக்கும் வறுமையிலே வாடுபவர்களுக்கும் ஒதுக்கப்பட்டவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் என்னால் என்ன செய்ய முடியும்? ஆறுதலை கொடுக்கின்றோமா? அன்பை கொடுக்கின்றோமா? எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுகின்றோமா? ஆதரவற்றவர்கள், அனாதைகள், ஏழைகள், கைவிடப்பட்டோர்களை தேடி ஓடிச் சென்று அவர்களுக்கு உதவிக்கரங்களாக இருந்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களை மதித்து அவருடைய உணர்வுகளை நாங்கள் மதித்து அவருடைய உணர்வுகளுக்கு ஏற்ப அவர்களுடைய வாழ்க்கைக்கேற்ப எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் மாற்றி வாழ்கின்றோமா? பணிவு நிறைந்த வாழ்க்கையோடு, கீழ்ப்படிவு நிறைந்த வாழ்க்கையோடு, பகிர்தல் நிறைந்த வாழ்க்கையோடு, அன்பு நிறைந்த வாழ்க்கையோடு, அமைதி நிறைந்த வாழ்க்கையோடு, பொறுமை நிறைந்த வாழ்க்கையோடு, உதவி செய்யும் மனப்பான்மை நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் வாழ்கின்றோமா? இதைத்தான் நாங்கள் இன்றைய இந்த நாளிலே அன்னை மரி மூலமாக எங்களுடைய வாழ்க்கைக்குள் நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டியதும், எங்களுடைய வாழ்க்கைக்கு நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியதும், எங்களுடைய வாழ்க்கையோடு கொண்டு நாங்கள் வாழ வேண்டியதும் இதுவாகத்தான் இருக்கிறது. புறப்படுங்கள், புறப்படுவோம். ஏழைகள் மத்தியிலே புறப்படுவோம், அனாதைகள் மத்தியிலே செல்லுவோம், கைவிடப்பட்டோர் மத்தியிலே செல்லுவோம், ஒதுக்கப்பட்டோர் மத்தியிலே செல்லுவோம். அன்பை கொடுப்போம், அமைதியை கொடுப்போம், ஆதரவை கொடுப்போம், வாழ்வின் அர்த்தத்தை கொடுப்போம். ஒருவர் ஒருவரை அரவணைத்து அன்பு செய்து அனைவரும் இறைவனுடைய வழியிலே செல்ல நாங்கள் தயாராகுவோம். அதைத்தான் அன்னை மரியாளுடைய திருவிழா மூலமாக, எலிசபெத் அம்மாவை சந்தித்ததன் மூலமாக அன்னை மரியாள் எங்களுக்கு தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. ஆகவே நாங்களும் உதவி செய்யும் மனப்பான்மையோடு ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கும் உள்ளமாக எங்களை நாங்களே கையளித்து மற்றவர்களுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு பாடுபட்டு உழைத்து மற்றவருடைய வாழ்க்கையின் ஈடேற்றத்திற்காக எங்களை நாங்கள் கையளிக்க நாங்கள் முன்வருவோம். அன்னை மரி மூலமாக நானும் நீங்களும் இறைவனை தேடிச் செல்லும் உள்ளங்களாக ஒவ்வொருவரும் மாற்றம் பெற்று ஒருவரோடு ஒருவர் இறை அன்போடு பகிர்தல் நிறைந்த வாழ்க்கையோடு நாங்கள் இறைவனை பின்பற்றி வாழ பிரயாசைப்படுவோம். உங்கள் அனைவருக்கும் தூய கன்னி மரியா எலிசபெத் அம்மாவை சந்தித்த அந்த நாளின் திருவிழா நல் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.